நாங்கள் பார்க்க வந்து நாங்கள் பார்ப்போம் வாங்க. அவங்க சமைக்கிற நீங்கள்
இதெல்லாம் சமைக்கிறோம்.
இதுலையா சமைக்கிற நீங்கள்?
ஓ,
சாப்பாடு எல்லாம் அங்கே வைக்கிற நீங்கள்?
சாப்பாடெல்லாம் கீழே தான் வைக்கிறது.
கீழே தான் வைக்கிறார். என்னண்டப்பா இதுக்குள்ள எல்லாரும் படுத்து இல்லாமல் உழம்புற நீங்கள்?
இதுக்கு தான் படுக்கிறாங்க. மழை வந்தாலும் இதுக்கு தான் படுக்கிறது. காற்றடிச்சா தூவானம் தட்டும், மண் அள்ளி போகும், முழுகும். அப்போ இதுக்கு தான் நான் நாலு பிள்ளைகளுக்கு பெரும் கிடக்குது. அம்மா, நான், அக்கா, இந்த பிள்ளைகள் நாலு பேர், அக்கா நாலு பிள்ளைகள், நான்.
உங்கள் அம்மா, நீங்கள், அக்கா, 4 பிள்ளை, அப்போ 8 பேர் இதுக்குள்ளே படுக்கிற நீங்கள்.
ஓ,
என்னென்ன படுக்க காணும் உங்களுக்கு?
என்ன செய்யறது?
அதுவும் இந்த மழையான நேரம் என்ன இதில் படுக்கிற நீங்கள்?
எங்கே அம்மா போகிறது? குமார் பிள்ளைகளையும் கொண்டு ஒரு இடம் போயிடா தானே வளர்ந்த பிள்ளைய கொண்டு. அப்போ இதுக்கே சமாளிக்கிறது. மழை பெய்தா ஒழுகினா ஒழும்பி இருக்கிறது.
ம்
அப்படி தண்ணி ஒழுகி வந்தால் கோப்பியால் வைக்கிறது. அப்போ வேறு இடத்தையும் குமார் பிள்ளை போக மாட்டா பக்கத்தில்.
ம்
தனக்கு வேறு இடத்த போய் அக்கா விட்ட கிடந்தாலும் ஒரு மாதிரியான் இருக்கும். பிறகு நல்ல மழை காத்தடிக்க அத்தைன்ற மாமா கூப்பிடும் ஒரு பிள்ளைய, அக்கான்ற வீட்டை ரெண்டு பேரை கூப்பிடுவேன்.
ம் ஆ
நானும் சின்னாலும் அம்மாவும் அக்காவும் தான் படுக்கிறது. அப்போ பல
4 பேரும் இதில் படுப்பீங்க. மற்ற 5 பேர் வழியில் போயிடணும் ஒவ்வொரு வீடு வழியாக.
மாமா விட்டா மகள் போவா, அக்கா விட்ட தம்பி ரெண்டு பேர் போகிறேன்.
ஓ
நானும் சின்ன தம்பி அம்மா அக்காவும் நான் படுக்கிறது. பின்னாலே அதுக்குள்ள தள்ளி போட்டு ஒழும்பி இருப்போம். தூவானம் அடிக்கும், மேலால ஒழுக்கும்னு கோப்பையெல்லாம் வச்சு தான் தண்ணி ஏற்றி ஊற்றுறேன் நான் வெளியால்.
ம்
உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைய தினம் வருகை தந்திருக்கிற இடம் வந்து கோப்பாய் தேசிய கல்வியியற் கல்லூரிக்கு பின்பகுதியில் இருக்கிற ஒரு குடியிருப்பு கிராமத்தில் எங்களுடைய செயற்திட்டத்துக்காக நாங்கள் தினம் இங்கே வருகை தந்திருக்கிறோம்.
எங்களுடைய காணொலியை பார்க்கும் மக்களுக்கு வந்து எங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும். நாங்கள் ஒரு நமக்கு ஒரு வாழ்விடம் என்ற அடிப்படையில் வந்து இப்போ வீடுகளற்ற ஏழை குடும்பங்களை இனங்கண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழுகின்றவர்களுடன் தொடர்புபடுத்தி அவர்களுக்கான ஒரு வீட்டு திட்டத்தை பெற்றுக் கொடுப்பதுதான் இந்த நமக்கோர் வாழ்விடத்தின் நோக்கம். அதன் அடிப்படையில் இதுவரைக்கும் நாங்கள் 8 ஏழை மக்களை இனங்கண்டு அவர்கள் ஊடாக புலம்பெயர் தேசத்தவர்கள் ஊடாக வந்து வீட்டு திட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட இப்போ எங்களுடைய 8வது வீட்டு திட்டம். இது
அதாவது இந்த கோப்பாய் மத்திய பிரதேசத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய செயற்திட்டம் இந்த இடத்துல இரண்டாவதாக இருக்கிறது. அதாவது நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தது போல இந்த நமக்கோர் வாழ்விடத்தில் நாங்கள் 8 செயற்திட்டத்தை செயற்படுத்தி இருக்கின்றோம். அதில் இந்த பிரதேச பகுதியில் இது இரண்டாவது வீடு. அதுவும் எங்களுடைய நண்பர்கள் கழகம் ஊடாக எங்களுடைய இந்த KKP கழகம் இணைந்து இந்த வீட்டினை அமைத்து இந்த குடும்பத்துக்கு நாங்கள் கையளிக்க இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த காணொலியினூடாக எங்களுடைய அந்த புதிய வீட்டினை, அந்த வீட்டிற்குரிய குடிபுகுதல் நிகழ்வு, அதாவது புதுமனை புகுவிழா என்று சொல்வோம், அந்த நிகழ்வினை பார்வையிடுவதற்காக ஏதோ நாங்கள் அந்த வீடு நோக்கி செல்கின்றோம்.
உறவுகள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு இந்த காணொலியூடாக நாங்கள் காட்சிப்படுத்தி இருந்தோம். அந்த குடும்பத்தினுடைய அந்த தற்காலிக வீடு வந்து இந்த இடத்துல இந்த ஒரு குடில் ஒன்று அமைத்து தான் அவர்கள் வாழ்ந்து வந்து வந்தார்கள். எங்களுடைய இந்த காணொலிக்கு கிடைத்த ஒரு வெற்றிகரமான உழைப்பு தான் என்ன சொன்னால், இந்த வீடு அப்படியே எந்த ஒரு மாற்றத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த வீடு பல லட்ச ரூபாய்கள் செலவில் கனடாவிலிருந்து உதவி கிடைக்கப்பெற்று ரவீந்திரன் மற்றும் ரஞ்சன் ஆகிய உள்ளங்களினூடாக தன்னுடைய நண்பர்கள் கழகத்தினுடைய செயற்பாடு திட்டத்தில் எங்களுடைய கழகத்தூடாக இந்த வீட்டினை அமைத்து அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். புதியதோர் மாற்றத்தினூடாக நமக்கோர் வாழ்விடம் எனும் எங்களுடைய இந்த KKP கழகத்தினுடைய செயற்திட்டத்துக்கு இந்த வெற்றி கிடைத்திருக்கின்றது. இன்றைய தினம் அந்த வீடு அங்குரார்ப்பண நிகழ்வு நடைபெற்று இந்த குடும்பத்தில் நாங்கள் கையளிக்க இந்த இடத்திலே காத்திருக்கின்றோம். தொடர்ந்து அந்த காணொலியினூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம்.
நடத்தி குறையின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன்.
போகலாம் எல்லாரும் போங்க.
நன்றி அப்பா. அப்பா, இந்த மதிய வேளையிலும் கூட ஆண்டவரே அப்பா, இந்த கூடாரத்தில் கடந்து வந்து இந்த கூடாரத்தை ஆண்டவரே அப்பா பரிசுத்தரே இந்த ஸ்தாபகத்தோடு சேர்ந்து ஆண்டவரே ஸ்தாபனத்தோடு சேர்ந்து இதை ஓப்பனிங் செய்ய ஆண்டவரை நீ கொடுத்த மேலான தயவுக்காக உமக்கு நன்றி என்று சொல்கிறேன் சுவாமி.
நாங்கள் தற்பொழுது கோப்பாய் மத்திக்கு வருகை வந்திருக்கின்றோம். 261. உண்மையாகவே நாங்கள் கடந்த 6 மாதத்துக்கு முன்னர் இந்த வீட்டுக்கு வரைய வந்திருந்த போது, அதாவது ஸ்லோமர் மலர்வதனி குடும்பத்தை சந்தித்த வேளையில் மிகவும் கண்ணீரும் கம்பலையுமா தான் நாங்கள் அவர்களை சந்திக்க முடிந்தது. ஏனெனில் 3 குடும்பங்கள் சிறிய கொட்டிலில் மழை காலங்களில் பாரிய இட நெருக்கடி மத்தியிலும் தூங்க முடியாது, உணவருந்த முடியாது, அவர்களின் உடைமைகளை பாதுகாக்க முடியாது, மிகவும் இன்னல் பட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த வகையில நாங்கள் அவர்களை வெளி உலகத்திற்கு இனங்காட்டி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு யாராவது கை கொடுத்து தூக்கிவிட வேண்டும் என்ற நோக்கோட நாங்கள் இவர்களை நாடியிருந்தோம். உண்மையாகவே ஆரம்பத்தில் அவர்கள் அதை மறுப்பு தெரிவித்தார்கள். தங்களின் முகத்தை வெளி உலகுக்கு காட்ட விரும்பவில்லை. நாங்கள் எவ்வளவோ சொல்லியும் கேட்காது அவர்கள் எங்களை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உண்மையாவே நாங்கள் மிக மனவேதனையோட உண்மையா இந்த வீட்டுக்கு உதவி தேவைப்படுகின்றது, ஆனால் இவர்கள் வேணாம் என்று சொல்லுகிறார்கள். சரி பரவாயில்லை என்று சொல்லி வெளிக்கிடுகின்ற வேளையிலே இங்கே இன்னொரு குடும்பத்துக்கான அந்த தேவை இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. நாங்கள் அந்த வீட்டை நாடி சென்று அவர்களோடு கதைத்ததன் காரணமாக அவர்களுக்கான ஒரு நமக்கு ஒரு வாழ்விடம் என்ற திட்டத்தின் மூலமாக ஒரு திட்டம் அமைக்கப்பட்டு, வீட்டு திட்டம் அமைக்கப்பட்டு தாய் மகனுமாக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். அந்த நிலையை கண்டு திரும்ப இவர்கள் எங்களுடன் தொலைபேசி ஊடாக அக்கா வாருங்கள், அண்ணா வாருங்கள், உண்மையாவே நாங்கள் இதுக்கு சம்மதிக்கிறோம், உங்களுக்கு தேவை இருக்கின்றது, வாருங்கள் என்று சொல்லி நாங்கள் வந்த பிற்பாடு உண்மையாவே மூன்று குடும்பங்களும் தங்கள சோகத்தை சொல்ல முடியாமல் உண்மையா நாங்களே அழுது விட்டோம். அவர்கள் இந்த கதையை கேட்டு நாங்களே அழுது விட்டோம். அப்படியான துயரத்தில இருந்து இன்று மீண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கை கொடுத்தது உண்மையாவே நண்பர்கள் கழகம். நண்பர்கள் கழகத்துக்கு நாங்கள் இந்த வேளையிலே எல்லோர் சார்பாகவும், அதாவது கோப்பா மத்தியிலே இருக்கின்ற மக்கள் சார்பாகவும் இங்கே இந்த குடும்பங்கள் சார்பாகவும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஏனெனில் புலம்பெயர் உறவுகள் வந்து எங்கள் தொப்புள் கொடி உறவாக எமக்கு தேவையான உதவிகளை அங்கே இரவு பகலாக தாங்கள் ஒரு ரூபாய்க்கு மீதப்படுத்தி இந்த ஈழத்திலே வசிக்கின்ற உறவுகளுக்கு தங்களால் முடிந்த உதவியை வழங்கி வருகின்றார்கள். குறிப்பாக நண்பர்கள் கழகம் தோடு உரையாடுகின்ற வேளை நாம் அறியக்கூடியதாக இருந்தது. நமது போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான பல உதவிகளைத்தான் அவர்கள் முதல் கட்டமாக செய்து வருகின்றார்கள். அப்படி இருந்தும் அதிர்ஷ்டவசமாக இந்த குடும்பத்துக்கான உதவி கிடைத்ததை என்றும் நான் மனதார பாராட்டுகிறேன். அவர்களையும் கடவுளுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையா அவர்கள் ஒரு கிறிஸ்டியன், நாங்கள் வந்த வேளையில் உண்மையா நான் செய்வோம். அப்ப நான் எடுத்து சொல்லியும் அவர்கள் அதை விரும்பவில்லை. தாங்கள் போகாத இடம் இல்லை, போயிருக்கிறோம், ஃபாதரோட கதைச்சிருக்கிறோம், இங்கே அரசியல் கட்சிகளோட கதைச்சிருக்கிறோம், நிறைய அமைப்புகளோட கதைச்சிருக்கிறோம். நாங்கள் எல்லாரோடும் கதைச்சு ஏமாந்திருக்கிறோம். நீங்களும் வந்து எங்களை ஏமாற்ற வேண்டாம் என்று மனவேதனையுடன் கூறியிருந்தார்கள். அந்த வரி உண்மையா எங்களுக்கு கவலையை தந்தாலும் கூட இன்று அவர்கள் ஒரு அமைதியாக உறங்கக்கூடியதாகவும் நிம்மதியாக நித்திர கொள்ளக்கூடியதாகவும் வாழக்கூடியதாகவும் இந்த வீட்டை அமைத்து தந்த கடவுளுக்கும் நண்பர்கள் வட்டத்துக்கும் நான் நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் மலர்வதனியோட கதைப்போம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம். உண்மையா மலர்வதனியை பார்க்க எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. என்னை அதுல கண்ட உடனே ஓடி வந்து என்னைய கட்டி பிடிச்சு கொஞ்சினான். ஏன்னு சொன்னா நாங்க அவளோட கதை கேட்கிறோம். உண்மையா வந்து முதல் கதை கேட்க கதைக்கவே மாட்டேன்றா, தண்டை முகம் காட்ட மாட்டேன்றா, அழுது உங்களோட சண்டை பிடிச்சு உண்மையா எதிர்ப்பு காட்டினா, நிறைய எதிர்ப்பு காட்டினா. பரவாயில்ல, நாங்கள் போற இடங்கள்ல இதை சந்திக்கிறதான்னு சொல்லி நாங்கள் அதை சமாளிச்சு கொண்டாங்களே நம்ம. சரி, எப்படி இப்ப உங்களுக்கு இந்த வீடெல்லாம் கிடைச்சிருக்கு தானே?
ஆமாம்.
அப்ப இந்த வீடுக்கு வீடு முதல் நீங்க இருந்த நிலைக்கும் இப்ப இருக்கிற நிலைக்கும் உங்களோட மனம் என்ன சொல்லுது? சந்தோஷமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. இந்த வகையில முதல் நாங்கள் யாருக்கு நன்றி சொல்ல வேணும்?
இந்த பக்கம்
கனடாக்காரருக்கு.
இந்த ஊட்டிக்கு அந்த சங்க மரியாதை அவர்களுக்கும் அதை விட இந்த சகோதரி அர்ச்சனா அவர்கள் அந்த கதைச்சு கதைச்சு உலக எடுத்து வந்து போனில் இருக்கணும், இந்த சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு இந்த வந்து வீட்டில் வேலை செய்த
சொல்றீங்க. அந்த வீட்டுல இருக்க உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் துன்பங்கள் வந்தது. இதுல வந்த உடனே எல்லா பிரச்சனையும் உங்களால முடிஞ்சதா, தீர்த்ததா மாதிரி இருக்கா? எல்லா பிரச்சனையும் தீர்ந்த மாதிரி இருக்கு. உண்மையாவே அடிப்படை வீடு, அதாவது உணவு உணவு என்று சொல்லி எங்களுடைய அடிப்படை தேவைகள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில அவருக்கு முதல் கட்டமாக அந்த அடிப்படை வசதியில் ஒன்றான வீடு கிடைச்சதை விட்டு அவ எல்லா உதவியும் தனக்கு கிடைச்ச மாதிரியும் எல்லா தேவைகளும் நிறைவு செய்யப்பட்ட மாதிரியும் கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே தொடர்ந்து இந்த வீட்டில இருந்து கொண்டு நீங்கள் எதிர்காலத்துல என்னென்ன செய்யலாம் என்று யோசிக்கிறீங்க?
ஃப்ரூட்ஸ் ராக்கலாம், மூன்றாவது ரூம் கட்டலாம்,
ஓ, அதெல்லாம் உங்களோட முயற்சியால.
வீட்டுக்கு தேவையான சாமான்.
இனி நிறைவா உங்களோட வீட்டுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நீங்கள் நிறைவு செய்ய வேணும். உங்களுக்கு தேவையான நிம்மதியாக படுத்துறக்கூடிய மாதிரி ஒரு வீட்டை அவங்க அமைச்சு தந்திருக்கிறாங்க. தொடர்ந்து உங்களோட பிள்ளைகள கல்வி நிலை கிராமங்கள்ல நீங்க சொன்னீங்க அயல் வீட்டுல போய் பிள்ளைய படிக்கணும் அப்படின்னு சொல்லி, எனக்கு அந்த இது இருக்குமா இல்லையா?
இல்லை, எங்களோட வீடு மாதிரி எல்லாமே
பிள்ளைகள் வந்து இப்ப திசை மாறி கொண்டு போயினோம். அதுக்கு நாங்கள் சொன்னது, அதுக்குத்தான் நாங்கள் பாடுபட்டதுன்னு சொன்னா, இங்கே ஒரு இளம் யுவதி இருக்கிறா, அவ வந்து இன்னொரு வீட்டை படுக்கிறதாக, மற்ற தம்பியாக்கள் வந்து இன்னொரு வீட்டை படுக்கிறதாகவும், இவவும் அந்த அம்மம்மாவும் தான் இந்த வீட்டை படுக்கிறதாகவும் எங்க பெரியம்மாவும் சொல்லியிருந்தார்கள். உண்மையாவே பிள்ளைகள் வந்து எங்கள்ட கட்டுப்பாட்டுல இருந்து கொண்டே திசை மாறுற உலகம் தான் இப்ப. அப்ப நாங்கள் அந்த கூட ஊக்குவிச்சதுக்கு காரணம் வந்து அந்த பொம்பளை பிள்ளை, அந்த இளம் சின்ன பையங்கள் திசை மாறக்கூடாது, இவங்களுக்கான ஒரு அடிப்படை வசதி விட வேணும். மற்றது தாய்க்கும் பிள்ளைக்குமான ஒரு உறவு வேணும், அன்பு வேணும். அன்பால நாங்க பிள்ளைகளை கட்டுக்க வச்சிருக்கலாம். அந்த வகையில அவ அந்த பக்கத்து வீடால உறவு ஆக்களாக இருந்தாலும் கூட, பெரியம்மா மாமான்னு சொல்லுவா, அப்படியே இருந்தாலும் கூட பிள்ளை வந்து அம்மாவோட இருக்க வேணும்ன்றதை நாங்க நிறைய வலியுறுத்தினாங்க. அந்த வகையில வந்து அந்த பிள்ளைகளை வந்து வரி தண்டை கைக்குள்ள வச்சுக்கொண்டு இந்த வீட்டுல நிம்மதியாக இருக்கணும். மகளிருக்கு என்ன செய்யறா?
10 பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுத்துருக்கோம். சேர்த்து மூலம்
சரி, இப்ப வேலை போற இல்லையா?
நேசரி பிள்ளைகளுக்கு
நல்ல வேலை தான் செய்து கொண்டிருக்கிறான். முதல்ல வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வரைக்கும் அவர் ஃபேன்சி கடைக்கு அப்படி போய் கொண்டிருந்தவா. பிறகு வந்து அந்த பிள்ளைகளுக்கு மாலை நேர பாடசாலைகளை ஒழுங்குபடுத்தி உண்மையாகவே வழி நடத்துறது உங்களோட மாற்றத்துக்கும் மற்ற எதிர்கால சந்ததிக்கு நல்ல விஷயமாக அமையும் என்று கேட்டுக்கொண்டு வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
எனக்கு இந்த வீடு கட்டி தந்தாங்க, நடத்தி தந்தாங்க. இதை ஊக்குவிச்சு தந்து இந்த வீட்டில் இந்த கொண்டாட்டம் செய்து இதெல்லாம் இந்த சிஸ்டர் அவர்களுக்கு
சரி, நன்றி மலர்வதனிக்கு நன்றி. அதோட சேர்ந்து இந்த நண்பர்கள் கழகமானது கடந்த 32 வருட காலமாக யாழ் மண்ணில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து இப்படியான பல உதவிகள் உண்மையாவே இளமர காயாக யாழ் மாவட்டத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதோட வந்து போரால பாதிக்கப்பட்ட ஆட்கள் வந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்கள்ல இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே வந்து உண்மையா விரும்பாத ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா தங்களை வெளியில கொண்டு வராது. அப்படி கொண்டு வரத்தால தங்களுக்கு ஒரு கேவலம் என்று சில பேர் நினைக்கிறாங்க. உண்மையாவே நம்ம போன கிழமையும் ஒரு இடத்துல போய் நாங்கள் அந்த வீட்டுக்கு அத்திவாரம் போட்டுட்டோம். அங்க போய் 2 பொம்பளை பிள்ளைகள், ஒரு அப்பா, ஒரு பையன், ஒரு அம்மா, 5 பேர். அவ அந்த பொம்பளை பிள்ளை வந்து மூத்த பிள்ளை வேலையை போறா, ரெண்டாவது பிள்ளை படிச்சு கொண்டிருக்கா. அவ வந்து தான் தன் பிரச்சனையை சொல்ல மாட்டேன்னு சொல்லுவான். நான் அப்படி இல்லையென்று சொல்லி அந்த பிள்ளைய சொல்லி கதைக்க வச்சதுக்கு பிற்பாடு வந்து பிறகு நான் ஜிஎஸ் உடைய அழுத்தம் கொடுத்த பிற்பாடு வந்து இப்ப அத்திவாரம் போட்டாச்சு. நேற்று அப்பா எடுத்து சொன்னார், எந்த பிள்ளைய நீங்க பேஸ்புக்ல விட்டுருக்கீங்களோ அதை எடுக்கிறீங்களோன்னு கேட்டேன். ஏன்னு கேட்டேன், பிள்ளைய தகுதி பண்றாங்கன்னு சொன்னேன். எந்த பிள்ளைகள் கேட்டேன், பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள். அப்ப நான் சொன்னேன், சரி எவ்வளவு காலம் உங்களோட சிநேகங்கள் யாராவது அதுக்கு உதவி செய்ததா? இல்ல. அப்ப நீர் இந்த இந்த உதவி கிடைச்சதால அதை என்ன திருப்பி கொடுக்க போறீங்களோன்னு கேட்டேன். இல்ல அக்கா தேவைதான். அப்ப அக்கா என்ன செய்யறா, அக்கா வேலையை போறா, அக்கா உண்மையாவே ஒரு கடைக்கு தான் போறா. அவ ஏன் போறான்னா அந்த பிள்ளை விளங்கி கொண்டா. நான் நிறைய நேரம் அந்த பிள்ளையோட கதைச்சு சொன்னேன், நான் பள்ளிக்கூடத்துக்கு வாரேன், நான் அதிபரோட கதைச்சு அந்த பிரச்சனையில இருந்து விடுவிக்கிறேன். ஆனால் நீ தைரியம் மேல நீ களவெடுக்கையில போய் சொல்லியில கூடாத நடத்தி போயில உமக்கான ஒரு உதவி கிடைச்சிருக்கு. எங்களுக்கு கஷ்டம் உதவி செய்யுங்கன்னு கேட்கறது பக்கம் இல்லை. அந்த உதவியை கொண்டு நாளைக்கு நாங்க நல்லா இருக்கல இன்னொரு ஆளுக்கு நாங்க உதவி செய்யல உண்மையாவே எங்களை கடவுளும் ஆசீர்வதிப்பார். அதோட வந்து அது எங்களுக்கு வெக்க மாட்டே இல்லை. நாங்க வேற திசையில அதை பணத்தையோ இல்லை எங்களோட தேவையோ ஈடு செய்யறோம்னு சொன்னா அதுதான் பிள்ளை. அப்ப அவருக்கு சரியான விளக்கத்தை கொடுத்தோட அந்த பிள்ளை சிரிச்சிட்டு சொன்னா, ஓ மக்கா நீங்க பிரச்சனை இல்லை, நான் அந்த பிள்ளைகளை சொல்றேன் உங்களுக்குன்னு சொன்னா. உண்மையாவே நான் நேரடியா நங்கக்கூடிய இதெல்லாம் இருக்கிறேன், வெளியில இருக்கிற இடம் அந்த பிரின்சிபலோட கதைக்கு பிள்ளைகளோட கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதே போல இங்க இருக்கிற அம்மாக்களோ இல்ல இங்க இருக்கிற பிள்ளைகளோ எங்கண்ட தேவையில்லை நாங்கள் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டு பெறதை வித்தம் இல்லை. ஆனா அந்த உதவி கிடைச்சோன்னா அதை நாங்க சரியா பயன்படுத்தக்கூடிய ஆட்களா இருக்கணும். சரியா பயன்படுத்தி கொண்டு வரையக்குள்ள வந்து நாங்களும் பயனடக்கூடிய மாதிரி இருக்கும். நாளைக்கு இதன் மூலம் நாங்க நல்லா இருக்கணும்னு சொன்னா நாங்க இன்னொரு பிள்ளைக்கு படிக்கிறதுக்கோ இல்லைன்னு சொன்னா எங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளையோ நாங்கள் செய்யக்கூடியவர்களாக மாறலாம். அந்த வகையில உண்மையா நண்பர்கள் கழகத்துக்கு எமது KKP இளைஞர் கழகம் சார்பில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கத்தவர்களை உள்ளடக்கிய ஒரு கழகமாக, பெரிய கழகமாக இயங்கி வருகின்றார்கள். இப்படியான யாழ் மாவட்டத்தில் இருக்கிற நிறைய பேருக்கான நிறைய உதவிகள் உண்மையா KKP இளைஞர் கழகத்தை எடுத்துக்கொண்டா நாங்கள் சிறிய அமைப்பு, நாங்கள் சிறிய அமைப்பாக இருந்தாலும் கூட எங்களுக்காக யாரிடமும் கையேந்துவதில்லை.
எங்களுக்கு தேவையானவர்கள், எங்களுக்கு நாங்கள் இனம் கண்டு கஷ்டத்தின் மத்தியிலே இருக்கிறவர்களுக்காக நாங்கள் யாரிடமும் கையேந்துவோம். அப்படி கையேந்தியதன் ஊடாக நாங்கள் பல திட்டங்களை செய்து வருகின்றோம். நமக்கு ஒரு இல்ல, அதாவது நமக்கு ஒரு வாழ்விடம் என்ற திட்டத்துல உண்மையாவே இது எங்கண்ட முயற்சியாக இருந்தாலும் கூட கை கொடுத்தது நண்பர்கள் கழகம். இது 8வது வீட்டை நாங்கள் ஒரு 8 குடும்பத்திலே நாங்கள் வாழ வச்சிருக்கின்றோம். அதுல வந்து நாங்கள் கேட்க சார்பாகிய நாங்கள் சந்தோஷம் படிக்கிட்டு நாங்கள் வர்றதுல இருந்து செய்யறதுல இருந்து எங்கண்ட பெட்ரோலை செலவழித்து எங்கண்ட நேரத்தை செலவழித்து தான் நாங்கள் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். அதுல எங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கிறது அப்படின்னு சொன்னா, எங்களால நேரடியாக உதவாவிட்டாலும் கூட மறைமுகமாக எங்களால பல குடும்பங்களை வாழ வைக்கின்றோம் என்ற சந்தோஷத்தோட நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே தொடர்ந்தும் நாங்கள் நண்பர்கள் கழகத்தோடும் தொடர்ந்து பயணிப்போம். அவர்களும் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கி நாங்கள் இனம் காட்டுபவர்களுக்கான உதவிகளை அவர்கள் நேரடியாக வழங்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு நாங்களே
ரவீந்திரன்.
நன்றி கூடுவாங்க.
ரவி என்று எல்லாரும் ஷோட்டா கூப்பிடுவாங்க. ரவீந்திரன்
ஓகே, அண்ணா உங்களுக்கு பஞ்ச
என் பேர் ரஞ்சன்.
ஒரு 18 மெம்பர் கொண்ட ஒரு குழு தான்.
இருக்கு இருக்காங்க.
அதில் ஃபேமிலி இருக்கிறாங்க.
நான் உங்களுக்கு முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி
நல்ல ஃபேமிலியாக இருக்கிறாங்க. நாங்கள் வருஷத்துல 2 பெண் செய்கிறபடியால் எல்லாம் உறவுகள் தான், சொந்த உறவு.
உறவுகள் நல்ல விஷயம். உண்மையாவே உறவுகள் வந்து ஒரு இடத்துல நிக்கிறதே அருமை. இந்த காலத்துல
அதுக்காண்டி தான் நாங்கள் அந்த இது எல்லாம் அங்கே பிஸியான லைஃப் அந்த இதில் வந்து சந்திக்கிறது சந்திச்சு இல்லை.
ஓ இல்ல
அப்போ சம்மர்ல இருக்கா ஒரு பார்க்கில் சம்மர் கேட்டுக்கிறேன்னு செய்வோம். அடுத்து வந்து விண்டருக்கு கிறிஸ்மஸ் பார்ட்டின்னு சொல்லி அதோட சேர்ந்தாங்க. குளிர்காலம் ஒன்று கூட அப்படி செய்து ஒரே மாதிரி.
ஒன்று கூடலாம்.
ஆனால் சின்ன சின்ன வேலை செய்து கொண்டு வந்தாங்க. இப்போ நம்ம இடத்துல பெரிய இல்லை. அப்போ இப்போதான் யோசனை நாங்கள் ஏதாவது பெருசாக செய்யணும் ஓரளவுக்கு, அதாவது வந்து தாயத்தெல்லாம் நாங்கள் செய்யணும்.
சரி, ஓகே. ஓ செய்தாதான்.
அந்த ரீதியில் நாங்கள் அதை முன்னெடுக்க நண்பர்களை தீர்மானிச்சு நாங்கள் பிறகு இதில் என்னடி அந்த பொறுப்பை தந்தவை கண்டுபிடிக்கிறது சரியா நாங்கள் அப்படி நான் கனவேரை இருந்து சிலது வந்து ஃபெயிலியராக போனது.
ம் ம் ஓ போய் ஓமா
அப்போ இது வந்து இவே வந்து உங்களோட மோகன் இதில் பார்த்து தான் மோகனூரில் பார்த்து தான் நான் பேரோட தொடர்பு கொண்டு கட்சனோட தொடர்பு கொண்டு அவர்களுக்கு இதை கொண்டு வந்தார்கள்.
போகணும் இல்ல.
முதலொண்ட கொஞ்சம் முன்ன சொன்ன மாதிரி நாவக்குழியில் ஒன்று செய்து அது பிடிக்கலாம் போய் எங்களால் செய்யலாம் போய் இப்போ வந்து கடைசியாக இதை வந்து தந்திருக்கணும்.
ஓ ஆ ஓகே ஆ
அதுல வந்து இப்போ முக்கியமாக எங்களோட நோக்கம் என்னென்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து அடிப்படை தேவைன்னு பார்க்க நாங்கள் மூன்று முக்கியம் என்ன, உணவு, உறைவிடம்,
உணவு மும்பை.
உடை. இந்த மூன்றும் கட்டாயம். அது இருந்தால் தான் அடுத்த கட்டமாக நாங்கள் கல்வியை நோக்கி போகலாம். அப்போ அதுக்காண்டி தான் நாங்கள் இதை உறைவிடம் என்றது முக்கியம் என்றதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த முயற்சியில் இறங்கினாங்க.
ம்
அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு.
ம்
அதுக்கு முக்கிய காரணம் வந்து நீங்கள் இந்த தொடர்பாடல் ஏற்படுத்தி அந்த jaffna KKP தான் எங்களுக்கு முக்கியமான தொடர்பாடல் ஏற்படுத்தி.
KKP.
அடுத்து இப்போ ஒரு கட்டத்தில் வந்து அர்ச்சனா தான் மிச்ச தொடர்பாடல் எங்களோட அவாவுக்கு நாங்கள் இந்த இடத்துல நன்றி சொல்லணும்.
நன்றி. ஓகேண்ணா. தொடர்பாளர் உண்மைதான். நன்றி.
எந்த நேரம் நாங்கள் போன் அடித்தாலும் அவங்க எடுத்து என்ன இந்த ரவிக்கு தேவையான எல்லா இது விஷயங்களுக்கும் நல்ல.
தகவலும்
அடுத்த நாங்கள் முக்கியமாக சொல்லணும், இந்த திட்டத்தை செய்கிற இடத்துல எங்களோட கமிட்டி அப்ரூவ் பண்ண பிறகு இதை செய்கிற பொறுப்பை இவர் ஏற்றுக்கொண்டார் ரவி.
சரி,
இப்போ முழுதும் அவர் தான். நாங்கள் காசை நாங்கள் கொடுத்தாலும் எல்லாத்தையும் சேவிச்சது இவர் தான். இப்போ இவரும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறார் ரவி இல்லாட்டியோ அவருக்கு நன்றி தான்.
அவருக்கு நன்றி.
இதுக்கு வந்து மக்கள் வந்து உதவி செய்ய நாங்கள் இதை செய்திருக்கோம்.
ஓம் ஓம் ஓம். அவங்க ஒத்துழைப்பு
50 ரூபாய் $50லேருந்து $500 மட்டும் தந்தாக்களே இருக்கணும். இப்போ அது அவங்களுக்கு எவ்வளோ தந்தேன்னு பிரச்சனை இல்லை.
ஒத்துழைப்பு.
ஒத்துழைப்பு தந்து இந்த இதை வந்து திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு அந்த மக்களுக்கு தான் நாங்கள் முக்கியமாக நன்றி சொல்லுவோம்.
ஒத்துழைப்பு.
ஓ
$50 தந்தாக்களுக்கு நன்றி தான், $500 எல்லாருக்கும் நன்றி தான். அவையவே தங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் தங்களோட உதவிகளை எங்களை வழங்குங்க.
ஓகே, உண்மைதான்.
அதன்படி அந்த மக்களுக்கு அடுத்த வந்து எங்களோட கழகத்தை வழி நடத்துகிற தலைவருக்குன்னு நாங்கள் நன்றி சொல்லணும்.
ம் சௌந்தர்
சவுந்தரன் சொல்லி அவற்றை பேர், அவர் தான் இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண கனகாலம் சவுந்தரராஜன்
சவுந்தரராஜ், சவுந்தரராஜ்,
சௌந்தரராஜன் பாடகர்
தான் அவர். கனகாலமா இதை அவரும் ஒரு பாடம் இருந்தார், அவரும் பாடுவார்.
பாடகர். ஓகே,
அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். கனகாலமா இதை ஒற்றுமையா வச்சு நடத்தி கொண்டிருக்காரு. நல்லா விட்டு கொடுப்பு செய்து அதில் செய்கிறவர், அவருக்கு நாங்கள் நன்றி.
சரி. உண்மைதான்.
அடுத்த வந்து இதை கட்டினால் உண்மையில எங்களோட பட்ஜெட்டுக்குள்ள அடக்கி தந்ததுன்னா இவருக்கு தான் சொல்லணும், தம்பிக்கு தான் சொல்லணும்.
தம்பிக்கு
ராஜன்.
இந்த பட்ஜெட்டுக்குள்ள எங்களுக்கு செய்து தந்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்லணும். நாங்கள்
கிட்டத்தட்ட எவ்வளோ?
குறைஞ்சது 20,000 பார்க்கலாம்.
நாங்கள் ஒரு பட்ஜெட் போட்டிருக்கோம்,
20 20 கிட்டத்தட்ட.
குறைஞ்சது அந்த இன்னும்
ஓகே
குறைஞ்சது,
கூடுமொழியே குறையாது, குறைஞ்சது.
ஓகே, சரி, அதானே.
கூடுதலாம் குறையாது.
அப்படி இதை செய்து தந்தது எல்லாருக்கும்
ஏன்னா நாங்கள் சில சில இதை ஆட் பண்ணி நான் இடையில நான் தேள்வியாப்பட்டது.
ஓ ஆ
ஸோ அது ஆட் பண்ணபடியால் கூடலாம்
அது கூடலாம், கூடலாம்.
அதில் வந்து இப்போ முக்கியமாக நாங்கள் நன்றி உங்களுக்கும் சொல்லணும்.
ஓ
ஏன்னா நீங்கள் உங்கள் டைமை செலவழிச்சு இங்கே வந்து இதில் செய்றீங்க.
ஓமண்ணா.
வந்து
8 வீட்டு திட்டம் செய்தேன்னு சொல்கிறீங்க, அது மிக மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓ உண்மைதான். ஓ
நாங்கள்
கங்க்ராச்சுலேஷன்.
ஓ வாழ்த்துக்கள், நன்றி.
வெளிநாட்டிலேருந்து செய்யாமல் நீங்கள் உள்நாட்டிலேருந்து தொடர்பாடல் மூலம் செய்கிறீங்க, செய்து அது ஒரு வரவேற்றத்தக்க விஷயம்.
ஓ
என்ன செய்யணும்னு உங்களை கேட்டுக்கொண்டு இது வந்து ஆசீர்வதித்த ஃபாதர் அவர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம்.
ஆமாண்ணா, நன்றி. ஓ
இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி.
தூர தூர இடத்துல தான் இருக்கிறீங்க. நாங்கள் விடுத்த ஒரு காணொலி ஒன்று இருக்குது. நீங்கள் அதை எப்படி பார்த்த, நீங்கள் அது என்ன தோணிச்சு, அதை செய்யணும்ன்றதுக்கான ஒரு தோற்றம் மட்டும் வேற என்ன?
துண்டை துண்டை துண்டை
நாங்கள் கண்டு அடிச்ச அப்புறம் நீங்கள் எங்களுக்கு தந்த இது இருக்கு இல்லையா விளக்கம் இவை பற்றி அண்ணா இதை எத்தனை முறை அடிச்சு முதல் சரியா கூட தொடர்பு இருந்தால் அவர் திரும்ப திரும்ப அவர் என் குடும்பம் எல்லாமே விளங்கப்படுத்தி செய்யல எங்களுக்கு ஒரு கட்டாயம் செய்யணும் எல்லாமே ஏற்படுத்தினா கட்சன் தான்.
ஓ இரக்கம் வந்து செய்யும். ஆமா.
கட்சன் இது இப்படி சொல்லாட்டி நாங்கள் இதான் இருக்க மாட்டோம். அதுவே இது பெரிய ஒரு டீம் ஒர்க். என்ன
ஓ உண்மைதான்.
டீம் இல்லை, ஒரு
கனவேர் ஒரு குழுவாக இயங்கி தான் நாங்கள் இதை
குழு.
18 படிகள் இருக்கிறாங்க.
ஆ
18 படிகள் லைஃப் டைம் மெம்பராக இருக்கிறாங்க.
செய்து முடிச்சோம். அது கமிட்டி மெம்பர்ஸ் அது
அந்த
வாழ்த்துக்கள்.
முக்கியம்.
மெம்பர்
அடுத்த தலைவர் இப்படின்னு சொல்லி எல்லா மெம்பர்ஸ் நான் சொன்னேன் 50 ரூபாயிலேருந்து 500 வரைக்கும் தந்தாங்கன்னா இல்லை.
ஓ ஓ
அதோட இப்போ நீங்களும் தான் இந்த குழுவில் இருக்கீங்க இல்லை.
ம்
கண்டிப்பா
நீங்கள் அர்ச்சனால இருந்து சகல இருந்தால் இது ஒத்துழைச்சு நானே இதுக்கு வந்து ஆண்டவன் கிருபையும் இருந்திருக்கு.
உண்மை என்ன? கிருபை. ஓகே.
அது எந்த ஆண்டவனா இருக்கலாம்.
ஓ அது சரி.
இதை இருக்கலாம் என்ன நம்பிக்கை தான்.
கடவுள் ஒன்றுதான் நாங்கள் கும்பிடுற வழிபாடு முறை தான் வேறு.
அப்ப அதுதான் கடவுள் தான் இது. அந்த அம்மா அன்னைக்கு நான் பெரிய சொன்னா நான் கண்ணகி அம்மன் வேணுதான் நான் அதாவது உங்களுக்கு நன்றி.
ஓ
நான் சொன்னேன், எங்களை சொல்லாதீங்கோ, கடவுள் தான் எங்களை அனுப்பினார்.
தொடங்குறதுக்கு திட்டம் தொடங்குறதுக்கு ஒரு 6 மாசம் இருக்கு. தொடங்கி எவ்வளவு காலம் நிறைவேற்ற?
அடுத்த மழை வரப்போறோம்
வேலை
வேலை சீக்கிரம் முடிஞ்சு ஒரு 3 மாதம் 4 மாதம் டைம்.
4 months சொல்லலாம்.
என்ன நிறைஞ்சன
ஓ 4 மாதம்.
மிக விரைவா
3 மாதத்துக்குள்ள
3 மாதத்துக்குள்ள நாங்கள் முடிக்கிறோம். ஏன்னா நான் ஒரு டீம் ஒன்று இங்கே போட்டிருந்தேன் தானே, அது மூலமாக அது ஈஸியாக நகர்த்தக்கூடியா இருந்தது எனக்கு.
நீங்க வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த சில சில ஏமாற்றங்கள் கணவர் சந்திச்சிருக்காங்க. நீங்க வந்த இடத்துல இந்த வீடு சார்ந்து உங்களோட
ஓ அதை
எல்லாத்தையும்
எனக்கு எந்த ஒரு டவுட்டும் பெரியலைன்னா அந்த அத்திவாரத்துல இருந்து எல்லாமே சங்கமதியன்னு அந்த பிள்ளை தான் என்னுடைய ரிலேஷன் தான்.
மனநிலை எப்படி இருக்கு?
அவ அதை கோஆர்டினேட் பண்ணி கொண்டிருப்பா. எனக்கு அச்சும் என்னோட காய்ச்சி கொண்டிருப்பா. அப்போ நானும் அடிக்கடி வீடியோவில் வருவேன். இங்கே வந்து அச்சுட்டே சொல்லிட்டோம், ஓகே நீங்கள் உடனடியாக வீடியோவில் போய் அங்கே அண்ணன் வேலை செய்து இருப்பார், நீங்கள் அவருக்கு தெரியாம வீடியோ எனக்கு காட்டுவோம், ஆனால் அவருக்கு தெரியும் என்ன பற்றி. ஸோ நான் சில சில வேலையில நான் வீடியோவிலே பார்த்துருக்கேன், அடிக்கடி பார்ப்பேன்.
அதே இல்லாம வேறு அப்டேட் பண்ணி கொண்டே இருப்பார்.
எல்லாத்தையும் காட்டத்தான் வேணும்.
அப்போ
ஏனென்றா
எங்கட வாட்ஸ்அப் குரூப்புக்கு அப்டேட் பண்ணி கொண்டு ஒவ்வொரு கட்டம் அத்திவாரத்துல இருந்து ஒவ்வொன்றும் ஜெய ஜெய வீடியோ போட்டு இதில் போட்டு எல்லாருக்கும் அப்டேட் பண்ணி கொண்டு அது பெரிய ஒரு ஆறுதலாக இருந்தது.
ஒவ்வொரு வீடியோ போட்டு கொண்டிருப்பேன்.
ஒரு பெரிய ஒரு கூட்டு முயற்சியில ஒரு குடும்பத்தை நிலையா ஒரு இடத்துல இருக்கிறதுக்கான முயற்சி
ஏ
இல்லை, இது எங்களுக்கு ஒரு நிம்மதி, என்ன ஒரு மன திருப்தி,
வந்து நடந்தது.
அதான் மன திருப்தி, ஆத்ம திருப்தி என்னண்டா.
மன திருப்தி. இப்ப நாளைக்கு நாங்களும் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டாங்க இல்லைன்னு கஷ்டப்பட்டு தான் நான் வெளிநாட்டு போய் முன்னேறினாங்க. அதே மாதிரி எங்களால் முடிஞ்சா இன்னொரு உதவி செய்வோம். இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். என்ன
அந்த அக்காவுக்கும் சரி அந்த தங்கச்சிக்கும் நான் சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கிடைச்சதை விட எங்களுக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. நீங்க சந்தோஷப்படுறதை விட நாங்க சந்தோஷப்படுறதான் கூட என்ன நாங்கள் சொல்லியிருக்கோம். திருப்பி சொல்றோம், உண்மையாவே இதுல இருக்கிறது எங்களுக்கு மனநிலை கூடுதலான ஒரு சந்தோஷத்தையும் அவையில விட திருப்தியையும் அனுபவிக்கிறது நாங்களா தான் இருக்கிறோம்.
உங்களாலே
ஏன்னா நீங்க தான் அடிக்கடி அவன் கஷ்டத்தை எங்களுக்கு சொல்லி கொண்டு வந்த நீங்க.
சொன்னேன்
ஏற்கனவே 7 குடும்பமும் 8 குடும்பத்துக்கு உதவி செய்திருக்கிறீங்க.
எடுத்து வாட வச்சுக்கிறார்.
அதோட வேற வேற வேலை திட்டங்கள் செய்கிறோம். இந்த ஒரு வீடா, நிரந்தர வீடா அவையில் வாழ்நாள் போல வசிக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை கொண்டது இது எட்டாவது
கங்க்ராச்சுலேஷன், அதுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ச்சியா நாங்கள் உங்களை
பயணிப்போம்.
பயணிப்பார் பயணிப்பார் பயணிப்பார்.
சந்திக்க வேண்டிய நினைக்கிறேன்.
முக்கியமா 18 பேர் இருக்கிறாங்க. அதாவது கூடுதலான உதவி அன்னதானம் மெயின் மற்றது மெம்பர்ஸும் தந்திருக்கணும்.
அவர் தான் அந்த மெயின் ஃபவுண்டேஷனுக்கு முதல்
இதை அவையை விட குறைந்த அளவு தான் செய்திருக்கணும். ஆனால் செய்திருக்கணும்.
எங்களை அறியாமலே
நாங்கள் இதில் இருக்கிறேன்னு சொன்னா எங்களோட ரவி ஒன்று, ரஞ்சன் நான், மற்றது
ரவி அண்ணா, ரஞ்சன்,
சவுந்தரராயன்,
சவுந்தரராஜன், கோபால் நாதன், மற்றது தாசன், சின்னராசா தாசன்,
சவுந்தரராயன்,
நேசன், புஷ்பன், போனி, தாசன், கங்கன்,
கோபால் நேசன், புஷ் போனி,
செல்லக்கூடிய செல்லுங்க பேர்
அவருடைய
கயன்,
ஐயன்
தாயன்,
கயன் சோபனா,
தங்கன் மச்சான் ஆக்கள்
கங்கன் மச்சான் ரவி, கீதன், கீதன்,
கீதனோ கீதனோ
கீரை
ஜெனா, உமாபாலன்.
ஏன்னா இல்ல
லிஸ்ட் அப்படின்னு நான் கொண்டு வந்திருப்பேன். பட் ஆனா
டக்குனு வருவதில்லை.
உண்மையாவே அந்த இடத்துல அவைகளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
அவங்க பொடியால் குறை நினைக்க நினைக்கிறேன்.
சரி,
இப்படி இப்படி சொல்லிக்கலாதான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருமண்ணா
அதை நான் விட்டு இருந்தால்
நல்ல நல்ல முயற்சி.
கொடுக்கணும்
அப்படின்னா நாங்கள் ரெடியாக எல்லாம் கொண்டாந்துருப்போம் 18 பேர் பேர் எல்லாம்.
நீங்க ஆனா இதுதான் நேச்சுரல் என்ன கேட்டோன்னு சொல்றது.
உண்மைதான். ஓ அதான் கேட்டோன்ன மனதுல இருக்கிறது தானே வேணும்.
கேட்டோன்னா அந்த மனசுக்கு இருக்கிற ஒரு விஷயம் கிடைக்கும்.
ஏ
சரி, பிரச்சனை இல்லை, அதுல தவறு இல்லை. ஏன்னா நாங்களும் இந்த நேரம் பரபரப்பா இருக்கிறோம், இந்த நேரம் டென்ஷனா இருக்கிறோம், இந்த வெயிலே கொஞ்சம் கொடூரமா இருக்கும்.
ஓ
ஐயா
இப்ப நீங்க பாத்துருவீங்க, இது இந்த சீன் இதுக்குள்ளேயும் எங்களுக்கு ஓகேயா இருக்கு.
ஓகே,
இதுக்கு முதல் அவங்க என்ன பாடுபட்டிருப்பாங்க என்ன
ஓ ஏ அது நாங்கள் ஸ்வீட்டாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது எங்களால் உணர முடியும்.
நீங்கள் வித்திட்ட அந்த விதை உண்மையாவே பெரிய ஒரு ஆலமரமா இப்ப வளர்ந்து போய் நிற்குது.
ம்.
இதுக்கு நாங்களும் நன்றி நன்றி சொல்றோம். இந்த குடும்பமும் உங்களுக்காக நன்றி சொல்றது. காலாகாலத்துக்கு நாங்கள் உங்களுக்கு நன்றியுடையவராக இருப்போம்.
நன்றி.
நன்றி.
நன்றி நன்றி.
இலைப்படி இதே கொடுத்துருங்க. இலைப்படி உங்களோட பேர் யாரையாவது மிஸ் பண்ண விட்டா குறைக்காக கூடாப்பா, நீங்கள் எல்லாமே இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகாது.
சரி சார். குறிப்பாக உண்மையாவே நண்பர் கழகத்துல வந்து இவர்கள் நாங்கள் கேட்ட பொழுது சொல்லக்கூடியவர்களின் பெயர்களை தந்திருக்கிறார்கள். ஏனையவர்களின் பெயர்கள் விடுபட்டால் நீங்கள் மன்னிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உடனடியாக எல்லாத்த பேரும் அடுக்கடுக்காக வர முடியாது. ஆனால் இதுல நிறைய பேருக்கு பங்களிப்பு அமைந்திருக்கின்ற வகையில நாங்கள் உண்மையா சந்தோஷப்படுறோம். அப்படி இருக்கைக்குள்ள உண்மையா எப்படியாக நீங்கள் தூர இடத்துல இருந்தோடு நிதியை இங்கே செலவழித்தாலும் கூட அதை சரியா அந்த இடத்துல நின்று வேலை நடக்கிறதா என்பதனை சரிபார்த்து அந்தந்த தகவல்களை உடனே வழங்கி இந்த வீட்டு திட்டத்துக்கு பூர்ண ஒத்துழைப்பு வழங்கிய சகோதரி சங்கமதி அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து எங்களோட மாத சமாசத்துல வந்து யாழ் மாவட்ட பெண்கள் சமாசத்துல நான் செயலாளராக இருக்கிறேன். அவர் வந்து உறுப்பினராக இருக்கிறேன்.
பாலன் பேரும் பாலன் பாலன்
நாங்கள் தொடர்ந்து சந்திக்கிறேன். நாங்கள் அந்த வகையில் அவர் ஒரு சமூக சேவையில ஆர்வம் கொண்டவர். அவற்றை எதிர்காலம் நல்லா அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வேற யார் மிஸ் பண்ணி
மீண்டும் நாங்கள் இந்த
அவ்வளோ.
பாலன்
நண்பர்கள் கழகமானது தொடர்ந்து பயணிக்க வேண்டும். இளமரகாயா இருக்கிற யாழ் மாவட்டத்தில் நிறைய பேரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பல தேவைகள் இருக்கின்றன. அந்த வகையில் உங்களால் முடிந்த உதவிகளை எப்படியானவர்களுக்கு வழங்குவதன் ஊடாக உங்கள் குடும்பங்கள் நல்ல ஆரோக்கியமாகவும் வாழும் என்று கேட்டு அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ரவி என்ன சொல்ல போறேன்?
தொடர்ந்து நாங்கள் ரெண்டு பொடிகள், முக்கியமான பொடிகள், எங்களுடைய எம்சிஐ நடுவிலும் எம்சி செய்வான் எங்களுக்காக பாலன், மற்றது வசந்தன்.
யோசிச்சு தான் வந்த இது
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க.
ஏன்னா
தவற விட்டா பிள்ளைக்கு சொல்லி அந்த மன்னிச்சு கொள்ள சொல்லி கவனம்.
இல்ல நீங்க சொல்லியாது வேணும்னு சொன்னா நீங்க வாட்ஸ்அப்புக்கு ஒருக்கா
ஐயா சொல்லி
நான் பேர் அனுப்பி
பேர் லிஸ்ட போடுங்க.
பேர் லிஸ்ட்டை போட்டு
நாங்க எங்கண்ட ப்ரோக்ராம் போட்டுட்டா கடைசியா போட்டு விட்டோம்.
போட்டு விடுறேன்.
போட்டா பாக்குறாங்களுக்கு
இது
நான் போட்டு விட்றேன் பின்ன, நான் பின்னேரம் போட்டு விட்றேன்.
சந்தோஷமா இருக்கும். ஓ ஆனா ஓகே,
எதிர்பாராம கேட்டீங்களா?
உங்களுக்கு நன்றி.
நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். மோவி நேரம்
உண்மையிலேயே உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா
தம்பி வாங்க.
புலம்பெயர் உறவுகள் வந்து பெரும்பாலும் வந்து தங்களுடைய ஆடம்பரமான செலவுகளை கொஞ்சம் செய்யலாம், சரி தப்பு சரியை தாண்டி செய்கிறது. ஆனா அதுல வந்து ஒரு சிறிய தொகையை ஒதுக்கி இந்த இப்படியான குடும்பங்களை தேர்வு செய்து அது வந்து செய்யறது வந்து ஒரு பெரிய மனம் வேணும். அந்த மனம் வந்து நண்பர் கழகம் போன்ற சில சில கழகங்களுக்கு தான் இருக்கு. அந்த கழகங்களுக்கு நான் மிகவும் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். KKP இளைஞர் கழகம் சார்பில் மிக்க நன்றி.
உங்களுக்கு வீடு எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷமா? உங்களுக்கு யார் வீடு கட்டி தந்தது? கனடால யார் வந்திருக்கணும்? ரவி.
ரவியன் ரஞ்சன்.
ஓ, ரவியும் ரஞ்சனா. ஓ, ரெண்டு பேர். ரெண்டு பேர் வந்த வேணா. யாருக்கு நன்றி சொல்ல போறீங்க?
ரெண்டு பேருக்கும் நன்றி.
இரண்டு
கடவுளுக்கு நன்றி.
அவ அதைத்தான் சொல்லுவாண்டு எதிர்பார்த்துறான்.
கடவுள் ஐயாவையும் கொண்டாண்டாக. வணக்கம், நன்றி.
ஓ, நன்றி அம்மடாச்சிக்கு நன்றி. ஏன்னா அவ அதைத்தான் சொல்லுவாண்டு தான் எதிர்பார்த்துறான். இன்றைய இந்த வீட்டு திட்டத்தை அமைத்து கொடுத்த கனடா நண்பர்கள் கழகம் அனைத்து உறுப்பினர்களுக்கும் கோப்பாய் மத்தி இந்த குடும்பத்தின் சார்பிலையும் நமது KKP இளைஞர்கள் சார்பாகவும் தமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இன்று எல்லோரும் இந்த புதுமனை புகுவிழாவில் நாங்கள் கலந்திருக்கின்றோம். இவர்களின் குடும்பங்கள் இந்த வீட்டில் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு இவர்களுக்கான இந்த ஆக்கபூர்வமான உதவியை வழங்கிய நண்பர்கள் கழகத்தை சார்ந்த அனைத்து குடும்பங்களும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதோடு இன்னும் பல தேவையுடையோரை இனங்கண்டு அவர்களுக்கும் உதவிகளை வழங்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கோரிக்கையை விட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். Okay, done.